நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இவங்களாம் செஞ்சுருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு.
மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஊர் சின்ன பாலத்தில் இருக்கோம். சின்ன பாலத்தில் வந்து ஒரு வேலைக்கு வந்திருந்தோங்க. அங்கே தான் சரி யதார்த்தமாக ஒரு வீடியோ போடணும்னு போட்டேன். பாருங்கள், படகுகள்லாம் எதுவுமே கடலுக்கு போகல, வெளியில தான் இருக்குது. எல்லாம் கரையில் தான் இருக்குது. யாருமே கடலுக்கு போகல. எல்லாம் படகுகள் அதிகமாக நாட்டு படகுகளும் சாதாரண படகுகள் தான் அதிகமாக இங்கே இருக்குது. அதுதான் இங்கே இப்போ கடலுக்கு போகாமல் எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புயல்னால ரொம்ப யாருமே போகாமல் சும்மா கிடக்கு. இந்த வீடியோ பற்றி நினைக்கிறேன் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். கடைசி லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம வீடியோக்கு. நன்றி, வணக்கம். கடைசி வரையும் பாருங்கள் இந்த வீடியோ. வீடியோவில் வந்து ஒரு சின்ன போட்டு செஞ்சுருக்காங்க, அவங்களாவே செஞ்சுருக்காங்க வீட்டுக்காரவங்கள. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. கடைசி வரையும் பாருங்கள் இந்த வீடியோவில், அதான் தெரியும். அந்த வீடியோவை சேர்த்து விட்ருக்கேன். அழகாக இருக்குங்க. அந்த போட்டு வந்து சிம்பிளாக செஞ்சுருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் போகிறாப்புல. அந்த போட்டை பாருங்கள். பார்த்துட்டு அந்த போட்டை பற்றி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதனால் அந்த வீடியோ போட்டேன். அந்த போட்டுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். அந்த போட்டை பற்றி பார்த்துட்டு கமெண்டில் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ மக்களே, நான் சொன்னல இந்த போட்டு தான்.
ஓய்
இதை பாருங்கள், சிம்பிளாக இருக்குங்க, சிம்பிளாக இருக்குங்க. இந்த போட்டை பற்றி நல்லா பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் அப்படின்னு சொல்லுங்கள்.
நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வந்து கடற்கரைக்கு வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு போட்டை பார்த்தேங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதை தான் பார்க்குறீங்க நீங்கள். பின்னாடி பாருங்கள், சின்ன போட்டுங்க. இங்க பாருங்கள், சின்ன போட்டு இதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இவங்களாம் செஞ்சுருக்காங்க. நல்லா பைப்பர் போட்டு நல்லாயிருக்கு. இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அழகாக
இந்த போட் வந்து அதிகமாக ஆழத்துலலாம் போக மாட்டாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கரையிலேயே வலை விட்டு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க.
பாருங்கள், அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க
இது நார்மலாக ஓரங்கள்லேயே பார்க்குறது, தொழில் பார்க்குறது.
பாருங்க.
இந்த போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வேறு போட்டு வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்கள், உட்காராப்புல ஆள் உட்காராப்புல சேரு வேறு. இதில் வந்து வலையை போட்டுக்கிறது, தண்டு மரம் இழுக்கிறதுக்கு இந்த கயிறு போட்டுருக்காங்க. இது தண்டு மரம் இழுக்கிறது பாருங்க. நல்லா நான் வெயிட்டும் இல்லை இந்த போட்டு பாருங்க, சும்மா தூக்கிடலாம். இங்கே பாருங்க, பாருங்க, இது வந்து காலையில் தான் இப்போ கடலுக்கு போவாங்க. இப்போ வந்து சும்மா தான் கிடக்கு. காற்று வேறு உரமாக இருக்குது, அதனால் யாருமே கடலுக்கு போகல பாருங்க. ஃபுல்லாகவே சும்மா தான் கிடக்கு.
சுற்றி வரவே கடற்கரை வெறும் போல வத்தையா பொட்டை வத்த கிடக்கு பாருங்க. எல்லாமே இங்கே தான் கிடக்கு. இது ஆத்துவா தண்ணி வரும். ஆத்துவா தண்ணி வந்தோன்னா அந்த போட்டு வளர்த்தேன்னா தள்ளிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து தண்ணி இல்லை. ரெண்டாவது புயலுக்கு சொல்லியிருக்கனால யாருமே போட்டு கடலுக்கு போகலை. அதனால் சும்மா தான் இருக்கா எல்லாருமே. பாருங்க, போட்டு வள்ளத்துல எல்லாம் வத்தவெல்லாம் சும்மா கிடக்கு பாருங்க. இதில் வந்து இந்த போட்டு வேறு லெவலில் இருக்குது. இந்த போட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த சினிமா. நன்றி, வணக்கம், பாய் பாய். இந்த வலை தான் போல் இதுக்குள்ளது. இந்த போட்டுக்குள்ளது வந்து வலை, இந்த வலை தான். இந்த வலையை வச்சும் போக போல் மீன் பிடிக்க. வேறு லெவலில் இருக்குல்ல. நம்மளே பாருங்கள், இந்த சிப்பியை பாருங்கள். இந்த சிற்பி வந்து அதிகமாக அந்த அழகு பொருளுக்கு பயன்படும். கண்ணாடி இப்படி அழகு பொருள் செய்கிறதுக்கு பயன்படும் இந்த சிற்பி. இந்த சிற்பி வந்து இப்போதைக்கு அதிகமாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போனா முதல்ல அந்த காலத்துலனா நிறையா எடுப்பாங்க, எடுத்து விற்பாங்க படிக்கணக்கில். இப்போ வந்து இந்த சிப்பி வந்து விற்கிறது இல்லை. பாருங்கள், இந்த சிப்பி தான் பாருங்கள், இந்த சிப்பி தான். இது நிறையா படிக்கணக்கில் வாங்குவாங்க, வாங்குறதுக்கு ஆளும் வரும், விற்பாங்க. இப்போ யாரும் இதை எடுக்கிறதில்ல. இதுலையே கலர் கலராக வரும் அந்த சிப்பி. இது வந்து கருப்பு கலரில் இருக்குது, கலர் கலராக இருக்கும். இது வெள்ளை சிகப்பு இப்படி இருக்கும். அதைத்தான் அதிகமாக ரேட்டுக்கு வாங்குவாங்க. இது கருப்பாக இருக்குன்னா அதிகமாக வாங்க மாட்டாங்க. அதனால் இப்படி சும்மா கிடக்கு பாருங்க. பாருங்க, இந்த சிற்பி தான். இந்த சிற்பி பற்றி, சிற்பி வந்து கருப்பாக இருக்கனால இது வந்து அதிகமாக ரேட்டுக்கு போகாது. அதனால தான் இது சும்மா கிடக்கு. இந்த சிற்பியை பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த நன்றி, வணக்கம், பாய்.